சேனல் நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது இந்த மண்ணின் உணவுகளாக இருக்கக்கூடிய பழங்கள். அதாவது நாம எந்த நிலத்துல வாழ்றோமோ அந்த நிலத்துக்குரிய மரங்கள், பழங்கள், மலர்கள், இதுல இறைவன் மருத்துவ குணங்களை வச்சிருக்கிறாங்க. உலகமயமாக்கல்ன்ற சூழல்ல வெளிநாட்டு பழங்கள் இன்னைக்கு சர்வ சாதாரணமா எல்லா இடங்களையும் கிடைக்குது. பாருங்க, கிவி கிடைக்குது, ரெஸ்பெரி, ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி வெளிநாட்டு பழங்கள் கிடைக்குது. அதுலயும் நிறைய சத்துக்கள் இருக்கு. ஆனா நாம எந்த மண்ணுல வாழ்ந்தோமோ, நம்மளுடைய உடல் எந்த மண்ணிலிருந்து நம்ம உடம்பு சத்து எடுக்கப்பட்டுச்சோ அந்த நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மரங்களை எடுக்கும்போது, நான் அதனாலதான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன், சீசனல் ஃபுட்டுல தான் சீசனல் டிசீஸை அடக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றல் பொருட்கள் எல்லாம் அந்த சீசனல் ஃப்ரூட்ஸ்ல தான் இருக்குன்னு சொல்லுவேன். ஒவ்வொரு பருவத்துல விளையக்கூடிய மரங்கள்ல கொடுக்கக்கூடிய கனி வர்க்கங்கள்ல அந்த பருவ காலத்துல வரக்கூடிய நோய்க்கு இறைவன் மருந்தை வச்சிருக்கான்னு சொல்லுவேன். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, கோடை காலத்துல திருநெல்வேலி இந்த பொட்டமண்னு சொல்லுவாங்க, இந்த செம்மண் பிரதேசத்துல பாத்தீங்கன்னா எல்லாம் பொட்டை வழியா காஞ்சி கிடக்கும், அருகம்புல்லு முதற்கொண்டு காஞ்சி கிடக்கும். எங்க பார்த்தாலும் இலை உதிர்ந்து போய் வெறும் காடா கிடைக்கும். வெறும் என்ன எரிஞ்சு போன ஒரு எப்படி சொல்லுவாங்க, அப்படி ஒரு எதிர்மறையா சொல்ற மாதிரி ஒரு பச்சை பூண்டையே பார்க்க முடியாது, எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி செம்மண் பிரதேசத்துல இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஆவாரம்பூ அந்த கோடையிலையும் அப்படியே பூத்து குலுங்கும், அவ்வளோ செழுமையா இருக்கும். ஒரு யாரும் அதுக்கு மருந்து போடல, தண்ணி விடல, ஆனா அவ்வளோ இயற்கையா பசுமையா இருக்கும். இந்த கோடை காலத்துல எப்படி அந்த செழுமை பசுமை கிடைக்குது பாருங்க. இறைவன் இயற்கையில ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு சீசன்லையும் நமக்கு அவனுடைய கருணையினால நமக்கு பழங்களையும் மலர்களையும் மரங்களையும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப பாருங்க, ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோடை காலத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய, இப்ப பாருங்க, இதுக்கு இப்ப பாருங்க, நம்ம நண்பர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க நுணாப்பழம்னு நம்ம பாக்குறோம். இன்னைக்கு சீம நுணான்னு வந்திருக்கு. நோனி ஜூஸ் எங்க பார்த்தாலும் இன்னைக்கு நோனி ஜூஸ்ன்றது பிரபல்யப்படுத்திருக்கு. சீம நுணான்னு பேரு. ஆனா இந்த மண்ணின் நுணா மதிப்பு இல்லாம கிடக்குது. இது நுணா பழம்னு சொல்லுவாங்க. தெற்கு சைட்ல தெற்கெல்லாம் பாத்தீங்கன்னா மஞ்சனத்தி பழம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மஞ்சனத்தி பழம் நாம குழந்தைகளா இருக்கும்போது இதோட மகத்துவம் நமக்கு தெரிஞ்சுது. நம்ம போய் இதை சாப்பிட்டுருக்குறோம். இந்த நுணா பழத்தை சாப்பிடுவோம். காரம், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, அறுசுவையும் உள்ள இந்த நுணாப்பழம் இன்னைக்கு மதிப்பு இல்லாம இருக்குது. ஆனா குழந்தைகளுக்கு தெரியுது. ஏன் குழந்தைகளுக்கு மட்டும் இருக்கு? நம்ம வளர்றது நம்ம குழந்தை பருவத்துல இறைவன் நமக்கு இயற்கை அறிவை கொடுத்திருக்கிறான். இயற்கை அறிவு 14 வயசு வரைக்கும் நல்லாதான் இருக்குது. இந்த 14 வயசுக்கு பிறகுதான் அந்த இயற்கை அறிவு திறன் குறைஞ்சு போய் இயற்கை சார்ந்த அறிவு இல்லாம போயிடுறோம். பாருங்க, குழந்தைகள் இந்த நுணாப்பழத்தை கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களாம் இதை பறிச்சு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த நுணாப்பழம் நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ், நிறைய நோய் எதிர்ப்பாற்றல் உள்ள பழம்.
நான் அதனால தான் சொல்லுவேன், கோடை காலத்துல வரக்கூடிய வெப்பு நோய்கள், உஷ்ணத்தினால உண்டக்கூடிய வேக்குரு, வேனல் கட்டி, நீர்த்தாரையில எரிச்சல், கண்ணெரிச்சல், இந்த மாதிரி உஷ்ணத்தினால உண்டாகக்கூடிய நோய்க்கெல்லாம் நம்மளுடைய நோனி ஜூஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கண்டெய்னர் பாட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கண்டெய்னர்ல போட்டு விற்கிறாங்க. நோனி பழ ஜூஸ் 1500 ரூபா 2500 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நம்மளுடைய நுணா சர்வசாதாரண வாக்கியா கரங்கோல்லையும் எங்கெங்கேயோ புதர் செடிகளா இருக்கு, வெட்டி தூக்கி போடுறோம். ஆனால் அதோடைய மருத்துவம் தெரியல. நோனியை மதிக்கிற தெரிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய இந்த மண் சார்ந்த நுணாவை மதிக்க தெரியல. இந்த நுணா பழம் எங்கெல்லாம் நீங்க இந்த கோடை காலத்துல எங்க பார்த்தாலும் கிடக்குது. கிராமத்துல கூட இது என்ன பார்க்கறதுக்கு காக்காவுடைய மலம் மாதிரி இருக்குன்னு சொல்லி கூட கிண்டல் செய்வாங்க. அந்த மாதிரி அற்புதமான சுவை இருக்கும், துவர்ப்பு கசப்பு எல்லாமே இருக்கும் இயற்கையில. இதெல்லாம் அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், பருவ காலத்துல வரக்கூடிய மரங்கள்ல கிடைக்கக்கூடிய கொடுக்காப்புளி, விளாம்பழம், அதே மாதிரி இங்க பாருங்க எவ்வளவு பழங்களை சும்மா ஒரு வண்டி எடுத்துட்டு போனாங்க நம்ம நண்பர்கள் மணிகண்டன் இவங்கெல்லாம் போய் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா நறுவழி பழம் இங்க பாருங்க, நல்வள்ளின்னு சொல்லுவாங்க, நறுவழி பழம் எவ்வளோ ஒரு அழகு பாருங்க. இந்த கோடை காலத்துல தான் நமக்கு கிடைச்சிருக்கு. நல்வள்ளின்னு சொல்லுவாங்க, கிராமத்துல மூக்கு சளி பழம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மகுடம் பழம்னு சொல்லக்கூடிய மகிழம்பழம். இதுவும் ஒரு சாதாரணமா ஒரு சும்மா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு இப்படி தெருவுள்ள போயிட்டு வந்தாங்க. ஒரு ரூபா செலவு இல்லை. ஆனா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பாற்றலை உண்டு பண்ணக்கூடிய சத்துக்கள் இதுல நிறைஞ்சிருக்கு. அடுத்தது பாருங்க நாவல், இதுவும் காசு கொடுத்து வாங்கல, இதுவும் கொட்டி தான் கிடக்குது. இன்னைக்கு இதுல ஹைபிரிட் கொண்டு வந்துட்டாங்க. இதுல இருக்க துவர்ப்பு தாங்க சைஜியம் ஜம்போலம்னு சொல்லக்கூடிய ஹோமியோபதி மருந்து இதுல இருந்து தான் தயாரிக்கப்படுது. இரவுல வரக்கூடிய அதிமூத்திரம், மூத்திர கிருச்சாரம்னு சொல்லுவாங்க. இரவுல ஏன் சேஞ்ச் யூரின் போயிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த நாவல் விதை பொடியை கொடுத்தா மூத்திர கிருச்சாரம் வராது, அதிமூத்திரம் வரவே வராது. இரவுல தூக்கத்துல அவங்களுக்கு தூக்கம் கெட்டு போகும். இதெல்லாம் சர்வசாதாரண நம்ம மண்ணுல இந்த தமிழகம் முழுக்க இதெல்லாம் கேட்பாரிட்டு கிடக்குது. இருந்த 1-2 மரங்களும் சாலை விரிவாக்கன்ற பேர்ல வெட்டி தொலைச்சாச்சு, அவ்வளவுதான். அடுத்தது பாருங்க கோவை பழம், கோவை இதழ் அப்படிலாம் சொல்லுவாங்க. கோவைனா என்ன மாதிரியான ஒரு கலர் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலர். கிளிக்கு பிடிச்ச ஒரு பழம், பறவைகளுக்கு பிடிச்சது பழம் இந்த கோவை பழம். இது வந்து எல்லா சீசன்லயுமே இருக்கும். கோவை பழம் மட்டும் உங்களுக்கு ஆண்டு முழுதும் கிடைக்கும். வருஷம் முழுக்க கோவை பழம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வருஷம் முழுக்க காய்க்கும், எல்லா சீசன்லயும் கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க இந்த சிறுநெல்லி, அருநெல்லின்னு சொல்லக்கூடிய சிறுநெல்லி பறிச்சு எடுத்து வந்திருக்காங்க பாருங்க. இங்கேயே ஒரு 5 பழம் ஒரு ரூபா செலவு இல்லாம magnesium, ferrous, iron, phosphate, potassium, இப்ப நீங்க என்னென்ன கனிமங்கள் சொல்றீங்களோ, என்னென்ன தாதுக்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களோ, எல்லா கனிமங்களும் தாதுக்களும் இந்த பழங்கள்ல இருக்குது. இதெல்லாம் நம்மளுடைய ஏதோ ஒரு காரணத்தினால இதெல்லாம் நாம மறந்து போயிட்டோம். இதெல்லாம் மீண்டும் கிராமத்துல எத்தனையோ பழங்கள் இருக்கு. இப்ப சும்மா ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம நண்பர்கள் பயணிச்சிருப்பாங்க, இல்ல ஒரு 5 கிலோமீட்டர் பயணிச்சிருப்பாங்க. இந்த 5 கிலோமீட்டருக்கு உள்ளேயே இவ்வளோ நாம மறந்து போன பழங்கள் எல்லாம் இருக்கு. இங்க பாருங்க, பாக்குறதுக்கே எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு பாருங்க. இயற்கை சுவை. இதெல்லாம் மருந்து போடல, பூச்சி மருந்து அடிக்கல. நீங்க கிவி ஃப்ரூட்ஸு, ஆப்பிள் முத கொண்டு மெழுகு போட்டு வருது. திராட்சை அப்படியே ரசாயன தெளிப்புல வருது. அந்த திராட்சையோட மேல்புறம் பாத்தீங்கன்னா வெள்ளையா பூசானம் பூத்திருக்கு. இதெல்லாம் பாருங்க, ஏதாவது மருந்து அடிச்சிருக்கா? ஒன்றும் கிடையாது. என்ன நிறத்தை பாருங்க. இதுக்கு ஏதாவது கலரிங் ஏஜென்ட் கொடுத்துருக்காங்களா? இது கெட்டு போகாம ஏதாவது இருக்கா? இயற்கையை நாம மறந்தோம். நோயின் பிடியில நம்ம சிக்கி தவிக்கிறோம். நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வனங்கள்லையும் காடுகள்லையும் கொண்டு போய் சாப்பிடக்கூடிய பழங்கள் மரங்கள் எல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதனாலதான் சொல்றேன், பருவகால நோய்க்கு சீசனல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. சீசனல் டிசீஸ்னா என் பையனுக்கு மழை காலத்துல இருந்து குளிர் காலத்துக்கு வந்தானா அவனுக்கு ஒத்துக்காதுங்க, வெயில் காலமும் ஒத்துக்காதுங்க. இப்படி பெற்றோர்கள் புலம்பி தவிப்பாங்க. அந்த மாதிரி புலம்பி தவிக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு எளிமையான தீர்வு நம்மளுடைய மண் சார்ந்த, நாம எந்த மண்ணுல பிறந்தோமோ அங்க இருக்கிற சத்துக்களை எடுத்து தான் நம்ம கரு உருவாச்சு. அந்த சீசனல்ல விளையக்கூடிய பருவங்கள்ல கிடைக்கக்கூடிய மரங்கள்ல இருக்கக்கூடிய பழங்களை சாப்பிடும்போது பருவகால நோய்க்கு இறைவன் அப்படிதான் வச்சிருக்கான். அதனாலதான் சொன்னேன், ஆவாரம்பூ கோடையில வரக்கூடிய நோய்க்கு அதுதான் அருமருந்துன்னு சொன்னேன். வெப்பு நோய்களுக்கு அருமையான மருந்து. நீங்க பாத்தீங்கன்னா திருநெல்வேலி சைடுல ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க. நம்ம கத்திரி வெயில்னு சொல்றோம், குளோபல் வார்மிங்னு சொல்றோம், பருவகால மாற்றம் ஏற்பட்டு போச்சு. ஆனா அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கு எந்த குளோபல் வார்மிங்கும் தெரியாதுங்க. அடிக்கிற வெயில்ல அவங்க ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பாங்க, அது பழகி போயிடும். நாம பார்த்தோம்னா அவங்களுக்கும் நோய் வரும். அவங்க பார்த்தீங்கன்னா ரத்த சீதளம்னு சொல்லுவாங்க. சளி மாதிரி மோஷன் போனா சளி மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து விழுந்துரும், தொலக்குன்னு ஓடி வந்து விழுந்துரும், ரத்தமா வந்து விழும். அதுக்கெல்லாம் அவங்க எண்டோஸ்கோபிக்கு கொலோனோஸ்கோபிக்கெல்லாம் போறதில்லை. அவங்க எளிமையான ஓடி போய் ஒரு ஆவாரம்பூ செடி கீழே உட்காருவாங்க. அது கீழே மழை ஜலத்தை போயிட்டு ஒரு கைப்பிடி அந்த ஆவாரம்பூ தழையும் இலையும் உருவி அப்படியே பச்சையா மென்று முழுங்கிட்டு அந்த ஆவாரம்பூ தழை இலையே எடுத்து சும்மாடுன்னு சொல்லுவாங்க. தலையில சும்மாடு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. தலையில அந்த துண்டை வச்சு அந்த ஆவாரம்பூ தழையை வச்சு கட்டிடுவாங்க. இயற்கையான ஹெல்மெட்டு. அடிக்கிற வெயில் மூளைக்குள்ள இறங்காது. சாப்பிட்ட அந்த ஆவாரம்பூ குடல்ல இருக்கக்கூடிய வேக்கால சூட்டை குறைச்சிரும். அந்த பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன் ஓடி போயிடும். குடல்ல இருக்கக்கூடிய அந்த வேக்காலம் போயிடும். பாருங்க, இயற்கை ஒரு ரூபா செலவு இல்லாம நமக்கு ஆவாரம்பூ பூத்து கிடக்குது இந்த செம்மண் பிரதேசங்கள்ல. இன்னைக்கு கெனடியன் கேன்சர் இன்ஸ்டிடியூட்னு கனடாவில் வச்சிருக்கிறாங்க. அந்த கெனடியன் கேன்சர் இன்ஸ்டிடியூட் வந்து ஆவாரம்பூ தான் அவனோட சிம்பிளா வச்சிருக்கிறான்.
அவன் ரிசர்ச் பண்ணி கேன்சருக்கான ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாம் இந்த ஆவாரம்பூல இருக்குன்னு கண்டுபிடிச்சி தூத்துக்குடி துறைமுகம் வழியா கனடாவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா இந்த மண்ணின் மருந்தாக இருக்கக்கூடிய இந்த ஆவாரம்பூவை இந்த மக்கள் தெரிஞ்சிக்கவே இல்லை. எதை எதையோ பறிச்சுட்டு வந்து இது ஆவாரம்பூவான்னு என்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி அவல நிலை நமக்கு வரக்கூடாது. நம்மளுடைய பள்ளி பாடத்திட்டங்கள்ல குழந்தைகளுக்கு ஆவாரம்பூவை பாடத்திட்டத்தில் அறிமுகப்படுத்தி வைக்கணும். இந்த மண் சார்ந்த பழ வர்க்கங்களை குழந்தைகளுக்கு பாடத்திட்டத்தில் கொண்டு வரணும். ஆசிரியர் பெருமக்கள் அந்த பழங்களை கொண்டு வரணும். எந்த நாட்டிலேயோ விளைஞ்ச பதப்படுத்தப்பட்ட ரசாயனம் திணிக்கப்பட்ட இந்த பழங்களை விமானத்தின் மூலியமா கொண்டு வந்து பெரிய ஒரு ஷாப்பிங் மால்ல வச்சு அந்த பழம் எப்ப மாச கணக்கில் வருது, வார கணக்கில் வச்சிருக்கிறோம். ஃப்ளைட்ல வேணா ஒரே நாள்ல கூட வந்திருக்கலாம். ஆனா அது வச்சிருந்து கெட்டு போகாம இருக்கிறதுக்காக இந்த வேதியியல் பொருட்கள்லாம் தெளிச்சு நம்ம பிள்ளைங்களுக்கு கிவி ஃப்ரூட்ஸ் நல்லது, ரெஸ்பெரி நல்லது. நான் அந்நிய மண்ணுன்னு சொல்ல, எந்த நிலத்துல வந்தாலும் நீங்க சாப்பிட்டுங்க போய்ங்க வந்துங்க வேண்டான்னு சொல்ல. ஆனா நம்மளுடைய மண்ணின் மருத்துவமா இருக்கக்கூடிய இந்த மண் சார்ந்த உணவுகளை பழக்க வழக்கங்களை நாம மறக்க கூடாது. அது மாதிரி தான் இப்ப நான் சொன்னதெல்லாம் இந்த மண் சார்ந்த பழ வர்க்கங்கள். இதையெல்லாம் நாம இழந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நன்றி நண்பர்களே.